என்னவா
சிஸ்டர் கலரு
என்னவா
ஆ ஒன்றும் இல்லை, விஷயம் பார்க்குறேன்.
என்னவா? நீங்க ஸ்பீடா மெசேஜ் அனுப்பிச்சீங்கன்னா அவங்க ஸ்பீடா படிக்க மாட்டாங்க, மெதுவா தான் படிப்பாங்க.
சாவடிச்சிருவேன்.
Okay, you don't feel mummy mummy. எங்களுடன் உரையாடிய, உரையாடாத, பார்த்து சென்ற, பார்த்து காரி துப்பி சென்ற அனைவருக்கும் எங்களது ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள்
ம். என்னம்மா? மனமார்ந்த புத்தாண்டு வாழ்த்துக்கள். நன்றி. என்னம்மா முடிச்சுக்கலாமா?
சொல்லிடுவாங்க அந்த இன்சிடென்ட.
ஆ சொல்லி.
ஆஹ் இந்த எலக்ட்ரிக் ட்ரெயின் சொன்னேன் இல்லையா, சென்னையில எலக்ட்ரிக் ட்ரெயின் போயிட்டு இருக்கு இல்லையா, அதுல ஒரு ரெண்டு நபரை ஒரே இடத்துல பார்க்கலாம். எப்படி ரெண்டு நபரை ஒரே இடத்துல பார்க்கலாம். அந்த ரெண்டு நபருமே யாருன்னு கேட்டீங்கன்னா பிளைண்ட். நான் பிளைண்டுன்னா என்னன்னு உங்களுக்கு தெரியலம்மா?
ம்.
பிளைண்ட் பிளைண்டு ஆமா, ரெண்டு பேருமே பிளைண்டு தான் நண்பா.
ஆ சரி.
ஆனா ஒரே இடத்துல டிராவல் ஆவாங்க, எதிர எதிர டிராவல் ஆவாங்க. இதை நான் சத்தியமா நான் உண்மையிலே பார்த்து ரொம்ப ஒரு என்ன சொல்றது, பார்த்து ரொம்ப ஃபீல் பண்ண ஒரு விஷயம். ஆனா அதுல ஒரு சின்ன இன்சிடென்ட் இருக்கு, அதுதான் முக்கியமான ஒண்ணு. அதுல ரெண்டு பிளைண்ட்ல ஒரு பிளைண்ட் என்ன பண்ணுவாருன்னா, கையில ஒரு சின்ன டப்பா வச்சுக்கிட்டு அதுல சில்லற காசை வச்சுக்கிட்டு குலுக்கிக்கிட்டு எதனா ஒரு பாட்டு பாடிக்கிட்டு தர்மம் கேட்டுட்டு வருவாரு. எதனா ஒரு பழைய சாங் எதனா ஒரு பாடிக்கிட்டு தர்மம் கேட்டுக்கிட்டே வருவாப்புல. அந்த அந்த ட்ரெயின்ல டிராவல் ஆகுற எல்லா பேரும் என்ன பண்ணுவாங்கன்னா, அவருக்கு அவங்களால முடிஞ்ச ரெண்டு ரூபா, அஞ்சு ரூபா, ஒரு ரூபா இதெல்லாம் அவருக்கு தர்மம் பண்ணுவாங்க.
ம் ம்
நான் பார்த்திருக்கேன். பாட்டு நல்லா பாடுவாரு, அவருக்கு தர்மம் நிறைய கிடைக்கும், அந்த டப்பா நிறைய காசு சேரும்.
ம்.
ஆமா, இது நல்லதுன்றே கெட்டதுன்றே மாமா?
எது பாட்டு பாடுறவங்க?
பாட்டு பாடி அவரு தர்மம் வாங்கிட்டு வர்றாரு.
ம்ஹும்.
ஆஹ் ஆனா அவருக்கு நிறைய தர்மம் விழுகும், காசு நிறைய பேரு அந்த ட்ரெயின்ல டிராவல் பண்ற எல்லா பேரும் அவருக்கு தர்மம் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. இது நல்ல விஷயம்ன்றே கெட்ட விஷயம்ன்றியா?
இது நல்ல விஷயம் தானே?
நல்ல விஷயம் தானே?
ம்.
ஓகேவா? இப்ப இவங்க வாயாலே நல்ல விஷயம் சொல்லிட்டாங்க பாத்தீங்களா? இப்ப இவங்க வாயாலே அதை யோசிப்பாங்க பாருங்க. இந்த ரெண்டாவது ஒரு நபர் சொன்னேன் பாத்தீங்களா, அவரும் பிளைண்டு. ஆனா அவர் கையில A T M card, credit card, credit card cover, A T M card cover, remote cover, இது எல் பட்ஸு இதெல்லாம் வித்துக்கிட்டு வருவாரு. எப்படி ஒரு பிளைண்டு தர்மம் கேட்டுட்டு வர்றாரு, அதுக்கு ஆப்போசிட்ல இன்னொரு பிளைண்டு, நான் பிளைண்டாவே இருந்தாலும் பிச்சை எடுக்க மாட்டேங்க, எனக்கு தெரிஞ்ச தொழிலை நான் செய்து அதுல சம்பாரிச்சு சாப்பிடுறேன்னு வித்துக்கிட்டு வருவாப்புல. ஆனா அந்த ட்ரெயின்ல போற யாருமே ஒரு நூறு பேர் போறாங்கன்னா அதுல ஏதோ ஒரு ரெண்டு பேர் தான் அவங்க அவர்கிட்ட பொருள் வாங்குவாங்க. மிச்ச தொண்ணூத்தெட்டு பேர் அதை வேடிக்கை தான் பார்த்துட்டு இருப்பாங்க. ஆனா இந்த தர்மம் கேட்டுட்டு வர்றாரு பாத்தீங்களா, அவருக்கு
ம். டெபிட் கார்டு இல்லையா ப்ரோ?
அவர்கிட்ட எல்லாருமே தர்மம் போடுவாங்க. நூறு பேர் இருக்காங்கன்னா தொண்ணூறு பர்சன்ட் பேர் தர்மம் போடுவாங்க. சோ இப்ப நம்ம தப்பு பண்றோமா சரி சரியா பண்றோமான்றத நீங்க தான் சொல்லணும். ஓகேவா?
ஆமா, நீங்க தான் சொல்லணும்.
சோ நான் இப்போ ஒரு கதை சொல்லியிருக்கேன்.
வாணிஸ்ரீ பாய் அக்கா அண்ட் அண்ணா. ஆ பாய்.
பாய். நான் இப்போ ஒரு கதை சொல்லியிருக்கேன்.
பாய் முத்து.
ஆனா ரெண்டு பேருமே பிளைண்டு.
ம்.
ஒருத்தர் பிளைண்டாவே இருந்தாலும் சுயமா உழைக்கிறாரு, ஒருத்தர் பிளைண்டா இருந்து தர்மம் கேட்கிறாரு.
ம். ஆ.
ஆனா அவருடைய தன்னம்பிக்கைக்கு தயவு செய்து அந்த மாதிரி ஆட்கள் வந்தா அவங்க கிட்ட பொருள் வாங்கி ஏன்டா நம்ம வேலை செய்யறோம்னு யோசிக்க வைக்காதீங்க, யோசிக்க வைக்காதீங்க.
ம். குட் நைட் அக்கா ஆ குட் நைட் வாணிஸ்ரீ. பாய் வாணி.
ஓகேவா? எல்லாருக்கும் வாணிஸ்ரீ எல்லா உங்க எல்லாருக்கும் happy new year, ஆங்கில புத்தாண்டு.
ம். Happy new year.
ஆஹ் மாப்பிள்ள திலக் உங்களுக்கும் ஹாப்பி நியூ இயர்.
வாழ்த்துக்கள். உங்களுக்கும் எங்களோட Happy new year.
என் தங்கச்சி காயத்ரிக்கும் ஹாப்பி நியூ இயர்.
காயுக்கும் happy new year.
Bye.
Bye.
நாளைக்கு கண்டிப்பா லைவ்ல வாங்க, ஏன்னா இன்னைக்கு டியூட்டியில இருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
நாளைக்கு கண்டிப்பா வாங்க.
ஓகே பாய். லைவ் அந்த.